தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் பதவி விலகினார். சற்று முன் பதவி விலகினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸை வீழ்த்தி வெற்றி பெற்றார். இரண்டாவது முறையாக இவர் அதிபராக பதவியேற்றுக் கொண்டார். இவருக்கு தீவிர பிரச்சாரம் செய்தவர் எலான் மஸ்க். இவர் எக்ஸ் தள அதிபர் ஆவார், பெரிய தொழிலதிபர் ஆவார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபரானவுடன் இவருக்கு வெளியுறவு அமைச்சர் அல்லது தொழில்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சிறப்பு அரசு ஊழியர் என்ற பதவியை அவருக்கு வழங்கினார் டொனால்ட் ட்ரம்ப். அவருடைய பதவிக்காலம் முடிவடையக்கூடிய சூழ்நிலையில் எலான் மஸ்க் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அளித்த சிறப்பு அரசு ஊழியர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்குக்கும் எதுவும் பிரச்சனையா என்பதும் தெரியவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக வேண்டுமென்று தீவிர பிரச்சாரம் செய்தவர் எலான் மஸ்க். இது அமெரிக்க அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.